Aaha Kalyanam சீரியல்ல இன்னைய எபிசோட்ல vijay பத்தி நியூஸ் பேப்பர்லலாம் வந்திருக்கு. இந்த மாதிரி 3 மனைவிய கட்டிக்கிட்டு ஒரு குழந்தையோட வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்த பத்தி தப்பு தப்பா நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்காங்க. நம்ம சூர்யா கூட கோவத்துல அந்த நியூஸ் பேப்பருக்கு ஃபோன் பண்ணி உடனடியா மறுப்பு செய்தி போடணும், இல்லைன்னா கோர்ட்ல கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இந்த விஷயத்த கொடுத்தது அனாமிகா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நான் அப்படிதான் கொடுப்பேன், உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு வேற மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம பிரபா அழுதுகிட்டே போறாங்க. நம்ம vijay பின்னாடியே போய் ஆறுதல் சொல்லலாம்னு போனா பிரபா இருந்துகிட்டு உங்களால என்ன செய்ய முடியும், எனக்கு சப்போர்ட்டா ஒரு வார்த்தை பேசுறீங்களா, எதுக்காக என் கழுத்துல தாலி கட்டுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபா vijay கோவமா பேசிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வழக்கம் போல வந்து பாத்தீங்கன்னா கௌதம பத்தி சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மதனை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம மகாவுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. அதாவது சோசியல் மீடியாவுல பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து நியூஸ் பேப்பர்ல தப்பா ஒரு விஷயம் வந்தது இல்லையா, அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது மகாவுக்கு ஐடியா வந்து கண்டிப்பா அந்த மதன் சோசியல் மீடியாவுல இருப்பான் அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கரெக்டா மதனும் சிக்கிக்கிறாப்ல சோசியல் மீடியாவுல. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின்ல இருக்கிற மாதிரி தான் பிக்சர் போட்டிருக்காப்ல. அப்பயும் நம்ம மகாவுக்கு ஐடியா வந்துருது, வேணும்னே தான் இவன் இப்ப எடிட் பண்ணி போட்டிருக்கான், அவன் ஃபாரின்ல எல்லாம் இல்ல இங்கதான் இருக்கான் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மகா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம கோடீஸ்வரி சேட்டுக்கிட்ட, அதாவது சாரி சித்ராதேவி சேட்டுக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கோடீஸ்வரி கடன் வாங்கியிருக்காங்க இல்லையா, அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் நடத்துறப்ப, அதாவது ஐஸ்வர்யாவோட வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடத்துறப்ப நீ வந்து பிரச்சனை பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து பணத்தை கொடுத்து செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் நம்ம பிரபாவுக்கும் vijayக்கும் இங்க வாக்குவாதம் வருது. நீ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நீ என்னைக்காச்சும் சப்போர்ட் பண்ணிருக்கியா, எதுக்காக இப்ப என்கிட்ட வர அப்படிங்கிற மாதிரி பிரபா வந்து vijay பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இதோட முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுது.